ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Puthuvasantham TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து வர 2024 to 25ஆம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பார்க்க போகிறோம். அதாவது எந்தெந்த ராசிக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் யோகத்தையும் கொடுக்க போகிறோங்கிறத நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அது நம்ம சேனல் மூணு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மேச ராசி. எப்போவுமே இந்த மேச ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு துடிப்புடனும் ஒரு வீரத்தோடும் எல்லா விஷயத்தையுமே கையாளக்கூடியவங்க. எதையுமே துணிவுடன் செய்யக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகிற 2024-25ஆம் ஆண்டிற்கான குரு பகவான் பயிற்சியானது உங்களுக்கு வந்து செல்வத்தை நிலையாக வைக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு செல்வம் இருக்கும் இடத்துல அந்த குரு பகவான் போகிறார். அதாவது வருமானம் சார்ந்த இடத்துல உங்களுக்கு குருவாக பயிற்சி ஆகிறார், ரிஷபத்தில் இருக்கிறார். பொதுவாக அந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன போகிறார், தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த முடக்கங்கள் தேக்கங்கள் அனைத்தையுமே வந்து நம்ம நிவர்த்தி செய்ய போகிறார். அதே போல் ஏன்னா அந்த குரு பகவானை நம்ம ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, குரு பகவான் தான் வந்து செல்வம் ஒருத்தருக்கு நிலையாக நிலைக்கணும் அப்படின்னாலும் குரு பகவானோட அனுகிரகம் வேணும். அதுவும் நல்ல இடத்துல அந்த குரு பகவான் இருக்கணும். சுபத்துவமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்துட்டார் அப்படின்னா செல்வம் எப்படியும் நிலையாக இருக்கும். அதே போல் வாழ்க்கையில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், ஒரு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையணும் அப்படின்னாலும் இந்த குரு பகவானோட அனுகிரகம் வேணும். அதே போல் சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் குரு பகவானோட அனுகிரகம் நமக்கு இருந்தால் தான் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு வருமானம் சார்ந்த இடத்துல இருந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வருடமாக இந்த 2024-25 உங்களுக்கு அமைய போகுது. மேசராசி அன்பர்களுக்கு இனி உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, உயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை நிமித்தமாக வேலை வேண்டி இருப்பவங்களுக்கு அந்த சம்பந்தப்பட்ட இடைஞ்சல்கள் தடைகள் கண்டிப்பாக இந்த 2024 to 25 கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். சரிங்களா? ஏன்னா இந்த குரு பகவான் தான் நம்ம வந்து தனக்காரன்னு சொல்லுவோம், அதே போல் பொண்ணுன்னு சொல்லுவோம், தங்கத்துக்கு உரியவர்னு சொல்லுவோம், சகல சம்பத்துக்கும் உரியவர். குரு இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா எப்பவும் வளர்த்து விடுவார். சரிங்களா? அப்போ இவ்வளோ நாளாக இருந்து வந்த உங்களுக்கு எதுதான் தடையாக இருந்துச்சோ தடையை உடைக்கும் இடத்துல போயிட்டு, அதாவது தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த முடக்கத்தை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியான நிவர்த்தி தரும். சரிங்களா? அதே போல் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உங்களுடைய பூர்வீக சொத்து பிரச்சனை உள்ளவங்க, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை இருக்கவங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு மேசராசி நம்ம யாராக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த 2024-25ஆம் ஆண்டு காலகட்டத்தில். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்கள் எண்ணங்கள் எல்லாமே இனிமேல் செயல்கூடும். சரிங்களா? அதே போல் நீங்கள் வந்து உங்களுடைய விதி ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே போல் இந்த குரு பகவான் உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அனைத்து விதமான முடக்கங்களையும் தேக்கங்களையும் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணிடுவார். அதே போல் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், அதே போல் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த மன அழுத்தங்கள், ப்ரெஷர், இதெல்லாமே இனிமேல் உங்களுக்கு குறைஞ்சிரும். ஏன்னா குரு பகவான் இனிமேல் வருமானம் சார்ந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் அனைத்து முடக்கத்தையும் உங்களை நிவர்த்தி செய்ய போகிறார். சரிங்களா? அதே போல் மேச ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்க, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்க, தொழில் சார்ந்த விஷயத்தில் இவங்களால் வந்து தடையாக இருந்துக்கிட்டே இந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த வருகிற 2024-25 ஆண்டான குரு பகவான் பயிற்சியானது உங்கள் அனைத்து விஷயங்களையுமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஏன்னா மங்களகாரன்னு சொல்லுவோம். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி வேணும், அதான் குழந்தை பாக்கியம் வேணும். எப்படி ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி சந்தோஷமாக இருப்போம், அது மாதிரி குரு பகவான் வந்துட்டார்னாவே குழந்தை வந்துட்டார்னு அர்த்தம். அப்போ மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு காரணகர்த்தாவே இந்த குரு பகவான் தான். அப்போ குருவை வச்சு தான் நம்ம எல்லாமே, எந்த விஷயத்துலையுமே குரு பகவான் இல்லைனா, குரு இல்லைன்னா நம்ம எதுலையுமே வந்து ஜெயிக்க முடியாது. அப்போ அப்படிப்பட்ட குரு என்ன பண்ணுறார், உங்களுக்கு செல்வம் சார்ந்த இடத்துல, இரண்டாவது பாகம் வருமானம் சார்ந்த இடத்துல உங்களுக்கு பயிற்சி ஆகிறார். கண்டிப்பாக இந்த 2025 காலகட்டமானது மேசராசி என்பவர்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை, உயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் முடக்கங்கள், இதெல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், யோகம், சரிங்களா, வருமானம் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக இந்த குரு பகவான் கொடுத்தே தீர்வார். அதனால் மேசராசி என்பவர்களே எப்போதுமே அதிக வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள். சரிங்களா? எதையுமே ஒரு செகண்டில் முடிவு எடுத்துருவீங்க, அந்த முடிவானது சரியாக உங்களுக்கு அமைந்து விடும். அதே போல் இந்த குருவோட ஆசினால் உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு குருபா நிவர்த்தி பண்ணி தீருவார். சரிங்களா? அதனால் இந்த வருகிற குரு பயிற்சியானது மேசராசி அன்பர்களுக்கு 80% கண்டிப்பாக லாபத்தை கொடுக்க போகுது. இருக்கிற ராசியிலே நான் மேசராசி அன்பர்களுக்கு 80% நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மையை இந்த குரு பகவான் உங்களுக்கு தந்தே தீருவார். அதனால் வருகிற 2024 to 25 ஆண்டிற்கான குரு பகவான் பயிற்சியானது உங்களுக்கு அதிக லாபத்தையும், சரிங்களா, யோகத்தையும் தரக்கூடிய பயிற்சியாக இந்த வருடம் அமையப் போகிறது. அதனால் மேசராசி என்பர்களே, நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் பயிற்சியாக, நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியை அடையும் பயிற்சியாக இந்த குரு பகவான் பயிற்சி அமையும். சரிங்களா? அதனால் மேசராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவான் 80% உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறார். நீங்கள் வந்து தொட்டதெல்லாம் இனிமேல் வந்து பொன்னாக போகுது. நீங்கள் வேண்டியதெல்லாம் இனிமேல் வாங்க போகிறீங்க. கண்டிப்பாக ஆபரண சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து தீரக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு இந்த குரு பகவான் பயிற்சி கண்டிப்பாக இருக்கும். அதாவது தொழிலில் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு முதல்ல தொழில் பிரச்சனை வந்து உங்களுக்கு சால்வ் ஆக போகுது. அதே போல் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிடுவங்க கண்டிப்பாக வருமானம் மூலமாக யாருக்கெல்லாம் வருமானம் பத்தலை, இவ்வளோ நாள் சம்பாரிச்சேன், சம்பாரித்த காசு செலவுக்கே சரியாக போச்சு, வருமானமே தங்கலை அப்படின்னு புலம்பியிருந்த மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவான் வருமானத்தை கொடுத்து அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார். வருமானம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம் சேரும் வருடமாக இந்த ஒரு வருட காலம் 12 மாதங்கள் உங்களுக்கு வருமானம் மூலமாக லாபத்தையும் உங்களுக்கு என்ன பண்ண போகிறார், செல்வத்தையும் கொடுக்க போகிறார். கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு இந்த 2024-25 அந்த வருடமானது அனைத்து சகல சம்பத்துகளையும் கொடுக்கும் இடத்துல குரு பகவான் போகிறார். அதாவது தனம், வருமானம், குடும்பம், அந்த இடத்துல உங்களுக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். கண்டிப்பாக அனைத்து சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு குரு பகவான் இந்த வருடம் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். அதனால் மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு 80% குரு பகவான் நன்மை செய்ய போகிறார்.